இப்படி கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு மெப் வந்து உங்களோட ஃபோனில் வந்து டிஸ்பிளே ஆகும். இதை பாருங்கள், இலங்கையை சுற்றி தென்மேற்கு கடற்பரப்பில் அதிகமான தாழ்வு மண்டல காற்று நிலை இப்பொழுது உருவாகி
நாடு முழுவதும் பலத்த மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அதில் அதிகமான காற்றும் இப்பொழுது வீசிக்கொண்டிருக்கின்றது. எனவே உங்களுடைய ஊர்ல இந்த காற்று மழை எவ்வாறு பெய்து கொண்டிருக்கின்றது, இருக்கிற இடத்திலிருந்தே உங்களுடைய கையடக்க தொலைபேசி மொபைல் போன்லேயே இந்த மழை குறித்தான முழுமையான விடயங்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு விழிப்புணர்வு காணொலி தான் இது. எல்லோருடைய போன்லையும் இந்த விஷயத்தை எல்லா நேரமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவதானிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் நேரலையாக காணப்படுகின்றது. சேட்டலைட் மூலமாக இந்த தொழில்நுட்பம் வந்து இயங்குகிறது. இதை எப்படி ஃபோனில் நீங்கள் பார்த்து உங்களையும் உங்களுடைய உடைமைகளையும் உயிரையும் தற்காத்துக் கொள்ளலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. எனவே பொறுமையாக இந்த காணொலியை பாருங்கள், முழுமையான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். சரி, உங்களோட ஃபோன் எடுத்து நீங்கள் கூகுள் குரோமுக்கு வந்து போங்க. அங்கே போய் விண்டி டாட் லைவ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் திரையில் பார்க்கலாம் எப்படி அதை வந்து நான் செய்யணும்னு சொல்லிட்டு. இப்படியான வகையில் உங்களுடைய ஃபோனில் போய் மிச்சம் என்ன பண்ணணும் அப்படின்றத தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க.
Windy dot com space live அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபோனில் நீங்கள் டயல் பண்ணுங்கள். க்ரோமுக்கு சென்று அப்படி சென்ற உடனே முதலாவதாக பாருங்கள், விண்டி டாட் காம் சொல்லி வருது. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இப்படி ஒரு மேப் கிடைக்கும். சரியா? வார்னிங்ஸ் அட் the stage கூட அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்படி கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படியான ஒரு மேப் வந்து உங்களோட ஃபோனில் வந்து டிஸ்பிளே ஆகும். இதை பாருங்கள், இலங்கையை சுற்றி தென்மேற்கு கடற்பரப்பில் அதிகமான தாழ்வு மண்டல காற்று நிலை இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. நீங்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். சரி, அதுக்கு முன்பாக எப்படி நாங்கள் சரியாக இப்போ அதை பார்க்கலான்றதுக்காக ஃபோனில் கீழ்ப்பக்கம் பாருங்கள், அந்த சிகப்பு ஒரு வட்டம் இருக்குது, மூன்று கோடு இருக்குது. அதை கிளிக் பண்ணிட்டு ஒருக்கா இங்கே நாங்கள் இப்போ வந்து காற்று தானேங்கிற நாட்டில் வந்து வீசிக்கொண்டிருக்கு, காற்றை தான் கொடுக்கணும். சாதாரண வெதர் ரேடாரில் பார்க்கணுமோ அதை பார்க்கலாம், சேட்டலைட்டில் பார்க்கலாம், ரேடார் வேறு வேறு விஷயங்களை பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் காற்று சம்மந்தமாக தான் அறிஞ்சுக்கொள்ள போகிறோம். அதுக்காக அந்த விண்டி அப்படின்னு சொல்லி இருக்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு டிஸ்பிளே வரும். ரைட், தெளிவான ஒரு அழகான இப்போ வந்து ஒரு மெப் எங்களுக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், ஹம்பாந்தோட்டை கீழே காலிக்கு பக்கத்தில் வந்து இப்போது அந்த தாழ்வு மண்டல நிலை வந்து உருவாகி இருக்கின்றது. எனவே அந்த காற்றானது மிக அதிகமாக அம்பாறை, திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணம், மன்னார் உட்பட கிழக்கு குறிப்பாக வந்து கரையோர பிரதேசங்கள் அனைத்தையும் இப்பொழுது சுற்றி வளைத்து தாக்கி கொண்டிருக்கின்றது. நாடு முழுவதுமே மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை தான் வந்து நாங்கள் அவதானிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு அம்பாறையை நாங்கள் டச் பண்ணுவோம். அம்பாறை டச் பண்ணால் இப்போ பாருங்கள், வந்து அம்பாறையில் இருபத்தி மூன்று கீழே இருப்போம், வெனஸ்டே இருபத்தாறு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதில் இருபத்தி மூன்றுனா பதினோரு மணிக்கு என்ன வகையான நிலவரம் காணப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. எனவே இதில் பாருங்கள், பதிமூணு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று வீசும், அதாவது பதினோரு மணிக்கு என்பதாக சொல்லப்படுகின்றது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா அந்த காற்று இப்பொழுது வந்து ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் இப்பொழுது இலங்கை வந்து அன்று இன்று காலை முதல் தாக்கிக் கொண்டிருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து இந்த காற்று வந்து அதிகமான வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. இப்படியே தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது இலங்கையில் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரைக்கும், வெள்ளிக்கிழமை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் அதிகமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நான் வெள்ளிக்கிழமை இப்போ கிளிக் பண்ணிருக்கேன். அது பிறகு சாட்டர்டே சனிக்கிழமை தான் ஓரளவு அந்த மழை கொய்து குறைந்து இந்த காற்றழுத்தம் வந்து வேறு பக்கம் திசை மாறி செல்லும். இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஜஃப்னாவுக்கு வெளியில் அந்த காற்று சென்று விட்டது. கிட்டத்தட்ட அந்த இடத்துல நாங்கள் வந்து மார்க் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ தூரத்தில் அது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாருங்கள், அந்த நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணோம்னு சொன்னால் எவ்வளோ தூரத்தில் அந்த ரைட் பாருங்கள், ஜஃப்னாவுக்கும் மேற்பக்கமாக போய்விட்டது. எனவே மழை வந்து குறைறதுக்கான வாய்ப்பு இருக்குது சனிக்கிழமைக்கு பிறகு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து வெனிஸ்டேயில் வந்து அது இருக்கிறோம். இன்றைக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைக்கு அதிகமான காற்று இலங்கை சுற்றி வீசுவது மட்டும் இல்லாமல் அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நாட்டில் கரையோர பிரதேசங்களில் அதிகமாகவே இப்பொழுது வந்து மழை பெய்து கொண்டிருக்கின்றது. பாருங்கள், அம்பாறை, ஹம்பாந்தோட்டை, காலி, கொழும்பு, சிலாபம், மன்னார், யாழ்ப்பாணம் என்பதாக மலைநாட்டிலும் அதிகமான மண் சரிவு அபாயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதிகமான மழை பெய்து கொண்டிருக்கிறதை அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இலங்கையில் பல பாகங்களிலும் இப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த ஃபோன்லேயே வச்சு பார்க்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. எனவே தான் இப்படியான சூழ்நிலை நேரடியாக உங்கள் ஃபோன்லேயே நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே தெரிஞ்சுக்கொள்றதுக்காக தான் இந்த விண்டி டாட் காம் அப்படின்ற ஆப்பை நீங்கள் பாவிப்பதன் மூலமாக உங்களுடைய ஊரில் என்ன நிலவரம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கொண்டு உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஓகே, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதாக நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க.
எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் இன்னும் ஒரு காணொலியில் இதே போன்று மிகவும் பயனுள்ள ஒரு தகவலோடு நிகழ இலங்கையினுடைய செய்தியோடு பகிர்ந்து கொள்ளும் பொருட்டு இப்பொழுது விடைபெறுகிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் ஆகியன Dinesh Sundar என்ற பெயரில் தான் இருக்குது. இதை தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஃபாலோ செய்வதன் மூலமாக மேலதிக பல்வேறு தகவல்களை இலங்கையிலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.